T N U S R B police எக்ஸாமுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரலும் T N U S R B நடத்தப்பட்ட காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா பார்த்துட்டு வரோம். அதாவது இயற்பியல்ல இதுவரையிலும் கேட்கப்பட்ட வினாக்களை பார்த்து முடிச்சிட்டோம். வேதியியல்ல இதுவரையிலும் கேட்கப்பட்ட வினாக்களை பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப உயிரியல்ல ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட் மாடல் உங்களுக்கு கொடுத்துறேன். இது கடைசியா டெஸ்ட் த்ரீ மாடல். இதோட வந்து உயிரியல் பாடப்பிரிவு முடியுது. சோ இப்பதான் நீங்க இந்த வீடியோவை கரெக்ட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இதுவரையிலும் பார்க்கப்பட்ட வினாக்களுடைய செஷன் இப்பதான் நீங்க பாக்குறீங்க, எனக்கு இயற்பியல் வேதியியல் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல PLAYLIST கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இயற்பியல் வேதியியல் மற்றும் உயிரியல் பார்ட் ஒன் பார்ட் டூ டெஸ்ட்டை நீங்க பாத்துக்கலாம். ஓகேவா? இப்ப நம்ம டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்டுக்குள்ள என்டர் ஆகலாம். இது டெஸ்ட்னு ஏன் சொல்றேன்னா, சோ நான் உங்களுக்கு கேள்வி சொல்லுவேன், ஆப்ஷன் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு three to five seconds time கொடுப்பேன். நீங்க என்ன பண்ணணும்னா கரெக்டா வந்து ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. நானும் ஆன்சர் சொல்லுவேன். கரெக்டா மீட் ஆச்சு உங்க ஆன்சர் நான் சொல்ற ஆன்சர் மீட் ஆச்சுன்னா நீங்க ஒன் மார்க் கெயின் பண்ணீங்க அப்படின்ட்டு நீங்க வச்சுங்க. அதுக்கப்புறம் கடைசியா நீங்க இந்த டெஸ்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கொடுங்க. ஓகேங்களா? இப்ப டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நம்ம டைரக்டா டெஸ்ட்டுக்குள்ள என்டர் ஆயிடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி எட்டில் கேட்கப்பட்ட வினா. இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது பதிமூணு எல்லாமே முன்னாடியே பார்த்துட்டோம். ஓகேவா? இப்ப அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி எட்டுல இரண்டாம் நிலை ஆண் சிறை காவலர் தேர்வுல கேட்கப்பட்ட வினாவை பாருங்க. கீழ்கண்டவற்றில் புலிகள் சரணாலயம் எது? கீழ்கண்டவற்றில் புலிகள் சரணாலயம் எது? புலிகட், வேடந்தாங்கல், வேதாரண்யம், முண்டந்துறை. இதுல எது புலிகள் சரணாலயம் கேக்குறாங்க. நிறைய பேர் புலிகட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. எது சரியான ஆப்ஷன்? கரெக்டா கெஸ் பண்ணிட்டீங்களா? எது சரியான ஆப்ஷன்னா முண்டந்துறை புலிகள் காப்பகம் தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது, எந்த வைட்டமின் குறைபாடு காரணமாக மாலைக்கண் நோய் ஏற்படுகிறது? ஆப்ஷன் பாருங்க, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D. எது கரெக்டா கெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் கரெக்டா கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆப்ஷன் ஏ வைட்டமின் ஏ என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது, டியூபெக்டமி என்னும் அறுவை சிகிச்சை எதற்காக செய்யப்படுகிறது? அதாவது டியூபெக்டமி என்னும் அறுவை சிகிச்சை எதற்காக செய்யப்படுகிறது? டான்சில்ஸ் குணப்படுத்துவதற்கா, இல்ல விரை வீக்கம் ஏற்பட்டிருந்தா அதை குணப்படுத்துவதற்கா, இல்ல வயிற்றுல இருக்கிற புண்ணுக்கா, இல்ல குடும்ப கட்டுப்பாட்டிற்கா? எதுக்கு அப்படின்ட்டு எதுக்கு அப்படின்ட்டு யோசிங்க. எது கரெக்டான ஆன்சர்? கெஸ் பண்ணியாச்சா? ஆப்ஷன் டி குடும்ப கட்டுப்பாட்டிற்காக என்பதுதான் சரியான விடை. அதாவது இது ஒரு குடும்ப கட்டுப்பாட்டிற்காக செய்யப்படும் அறுவை சிகிச்சை டியூபெக்டமி என்பது. ஓகேவா? அடுத்தது, மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை என்ன? அனைவருக்குமே தெரியும், இருநூத்தி ஆறு. ஆப்ஷன் பி இருநூத்தி ஆறு. இது ஆல்ரெடியே வேற கேட்கப்பட்ட வினா. போன டெஸ்ட் மாடியூல்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த கேள்வி, ரத்தத்தில் நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது எது? போன டெஸ்ட் மாடியூல்ல நான் உங்களுக்கு ஒரு கேள்வி சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? ரத்தம் உறைதலோட தொடர்புடையது எதுன்னு சொல்லியிருந்தேன். எது? ரத்த தட்டை அணு. இப்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரத்தத்துல இருக்கின்ற ஒரு அணு நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டதான், அது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப ரத்த டாபிக்கை நீங்க தயவு செஞ்சு படிச்சிருங்க. எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி நம்முடைய பள்ளி புத்தகத்துல இருக்கின்ற ரத்தம் சம்பந்தமான பாடங்களை படிச்சிருங்க. ரத்தம் சம்பந்தமான பாடம், எலும்பு சம்பந்தமான பாடம், இது எல்லாம் வந்து கரெக்டா படிச்சிருங்க. கண்டிப்பா அதுல இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டதுன்னு நமக்கு தெளிவா தெரியுது. இதுல இருந்து இந்தந்த டாபிக்ல இருந்து கேக்குறாங்கன்ட்டு. ஓகேவா? எனவே ரத்தம் சம்பந்தமான பாடங்களை மிக தெளிவா படிச்சிருங்க. இப்ப இந்த கேள்வி பாருங்க, ரத்தத்தில் நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது எது? ஆப்ஷன் சிவப்பணுக்களா, பிளாஸ்மா பிளாஸ்மாவா, வெள்ளை அணுக்களா, தட்டை அணுக்களா? சரியான ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. எது? ஆப்ஷன் சி வெள்ளை அணுக்கள் என்பதுதான் சரியான விடை. ஓகேவா? அடுத்தது இதே ரெண்டாயிரத்தி எட்டுல மூணு எட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல நடைபெற்ற வினாக்கள்ல கேட்கப்பட்ட கேள்வி, கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாகும் நோய் எது? கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாகும் நோய் எது? பாருங்க, பிளைட், காலரா, ஆந்த்ராக்ஸ், பசு அம்மை. எது? ஆப்ஷன் கரெக்டா கெஸ் பண்ணுங்க. கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாகும் நோய் எது? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. எது? ஆப்ஷன் சி ஆந்த்ராக்ஸ் என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது, தாவர செல்களில் காணப்படாத செல் நுண்ணுறுப்பு எது? தாவர செல்ல கீழ்கண்ட ஒரு நாலு ஒரு நாலு செல் நுண்ணுறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த நாலு செல் நுண்ணுறுப்புல எது தாவர செல்ல இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. கேள்வி பாருங்க, தாவர செல்களில் காணப்படாத செல் நுண்ணுறுப்புகள் எதுனா பிளாஸ்டிடுகளா, உட்கருவா, சென்ட்ரோசோமா, மைட்டோகாண்ட்ரியாவா? கரெக்டா யோசிங்க, யோசிச்சு கெஸ் பண்ணுங்க எது சரியான விடைன்ட்டு. யோசிங்க, எது சரியான விடை? ஆப்ஷன் சி சென்ட்ரோசோம் என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் சி சென்ட்ரோசோம் என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, புற்றுநோய் பற்றி அறியும் அறிவியலின் பெயர் என்ன? பூஞ்சைகள் பற்றி படிக்கிறது என்ன, வைரஸ்களை பற்றி படிக்கிறது என்ன, விலங்குகளை பற்றி படிக்கிறது என்ன, ரத்தத்தை பற்றி படிக்கிறது என்ன, இந்த மாதிரி புத்தகத்துல ஒவ்வொரு அறிவியல் துறைக்கும் ஒரு பேர் கொடுத்திருப்பாங்க. அதை படிப்பு, அதை தயவு செஞ்சு படிச்சுங்க. அதை வந்து கண்டிப்பா கேக்குறாங்க. இப்ப இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த கொஸ்டின் பேப்பர்ல புற்றுநோய் பற்றி அறியும் அறிவியலின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆங்காலஜி, எக்காலஜி, கேன்சரலால் கேன்சரலாலஜி, செராலஜி. அதாவது கேன்சராலஜி, செராலஜி, எக்காலஜி, ஆங்காலஜி. எது சரியான விடை? கெஸ் பண்ணுங்க. எல்லாருமே என்ன போடுவீங்க? கேன்சராலஜி தான் போடுவீங்க. காரணம் என்ன? புற்றுநோய்க்கு இன்னொரு பேர் கேன்சரு, அப்ப கேன்சராலஜி தான் கரெக்ட் அப்படின்னு போடுவீங்க. ஆனா அது தப்பு. அதை யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் மைனஸ் பண்ணீங்க. எது சரியான விடைனா ஆங்காலஜி என்பதுதான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்தது, எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும்? எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும்? இப்ப கொரோனாவுக்கு ஒரு சோதனை இருக்கு இல்லையா? இப்ப பெலூடான்னு ஒரு சோதனை வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் பக்காவா ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது போல இப்ப உங்களுக்கு இதே கேள்வியா கூட கேட்கலாம், பெலூடா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும் அப்படின்ட்டு கூட கேட்கலாம் கொரோனா வைரஸ்க்கு. இப்ப அது வந்து மத்திய அரசு தீவிரமா இருக்கு அது அமல்படுத்துறதுல. அதே போல இப்ப எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, எய்ட்ஸ், காலரா, சர்க்கரை வியாதி, காசநோய். எய்ட்ஸ், காலரா, சர்க்கரை வியாதி, காசநோய். ஆப்ஷன் கரெக்டா கெஸ் பண்ணிட்டீங்களா? எது? எய்ட்ஸ் தான். எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும்? எய்ட்ஸை கண்டறிய உதவும். ஓகேவா? இப்ப நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டுல நடைபெற்ற தேர்வுக்கான வினாத்தாள்ல கேட்கப்பட்ட உயிரியல் பாடப்பகுதியை பார்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி ஏழுல அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த தேர்வு. ஓகேவா? இதுதான் வந்து இந்த எக்ஸாம்ல இருந்து தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா T N U S R B P C exams question papers start ஆகுது. ஸோ இதுதான் கடைசி கொஸ்டின் பேப்பர் நம்ம உயிரியல் பாடப்பகுதியில பார்க்க போறது. பாருங்க, மனிதர்களில் மச்சம் உண்டாதல் எந்த திடீர் மாற்றத்திற்கு உதாரணம்? அதாவது நிறைய மச்சம் ஒரு சில பேருக்கு உருவாகுதுன்னா அது நம்ம உடம்புல என்ன மாற்றம் ஏற்படுறதுக்கான அறிகுறி, எதுக்கான உதாரணம் அப்படின்னு கேட்டு பாருங்க. குரோமோசோம்களின் திடீர் மாற்றமா, ஜீன் திடீர் மாற்றமா, பொருளறியா திடீர் மாற்றமா, உடலில் திடீர் மாற்றமா? குரோமோசோம்களின் திடீர் மாற்றத்தால நமக்கு மச்சம் வருதா, இல்ல ஜீன்களில் திடீர் மாற்றம் ஏற்படுறதால மச்சம் வருதா, இல்ல பொருளறியாத திடீர் மாற்றமா, என்னன்னே தெரியலையா, இல்ல உடல்ல ஏற்படுற திடீர் மாற்றமா? எது சரியான விடை? நிறைய பேர் குரோமோசோம்கள்னு கெஸ் பண்ணிருப்பீங்க, ஆனா அது தப்பு. ஆப்ஷன் டி, உடலில் ஏற்படும் திடீர் மாற்றம் என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது, தொழிற்சாலைகளில் புரதங்களை உற்பத்தி செய்வதற்கு பெருமளவில் பயன்படும் நுண்ணுயிரி. பாருங்க, Bacillus subtilis, E coli, Saccharomyces, bacteriophage. எல்லாரும் பாக்டீரியா பேஜ் தான் போடுவீங்க, ஏன்னா அதுதான் மிக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேரு, அதனால பாக்டீரியா பேஜ்னு போடுவீங்க. ஆனா அது தப்பு. ஆப்ஷன் எது கரெக்டா கெஸ் பண்ணுங்க? பேசிலஸ் சப்டிலிஸ். அப்ப தொழிற்சாலைகள்ல புரதங்களை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுற நுண்ணுயிரி எது? பேசிலஸ் சப்டிலிஸ். ஓகேவா? அடுத்தது, ரைனோ வைரஸ்களினால் ஏற்படும் நோய் எது?
எய்ட்ஸ், தடுமன், டைபாய்டு, மலேரியா. எது சரியான ஆன்சர்? கெஸ் பண்ணுங்க. தடுமன், ஆப்ஷன் பி தடுமன் என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, கனி பழுத்தல் செயலுக்கு காரணமான பைட்டோ ஹார்மோன் எது? அதாவது காய் வந்து கனியா பழுக்குது இல்லையா, அந்த கனி பழுத்தலுக்கு செயலுக்கு கனி பழுத்தல் செயலுக்கு காரணமான பைட்டோ ஹார்மோன் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ethylene, auxin, gibberellin, cytokinin. Ethylene, auxin, gibberellin, cytokinin. எது சரியான விடை? கெஸ் பண்ணுங்க. குழப்பமாதான் இருக்கும், பரவாயில்ல, கெஸ் பண்ணுங்க. சரியான ஆன்சர் சொல்லிடுவா? ஆப்ஷன் ஏ எத்திலீன் என்பதுதான் சரியான விடை. இதை கெஸ் பண்ணவங்க ஒன் மார்க் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதுவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா உங்களுக்கு தெரிஞ்சு கெஸ் பண்ணிருந்தீங்கன்னா உண்மையாவே நீங்க பயாலஜில கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது, உட்கரு அற்ற ரத்த செல் வகை எது? சோ முன்னாடியே நம்ம பார்த்திருப்போம், ரத்த செல்ல ரத்த தட்டையன்னு வெள்ளையன்னு சிவப்புன்னெல்லாம் இருக்குன்ட்டு. அதுல எதுக்கு உட்கரு இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. பாருங்க, வெள்ளை அணுவா, தட்டை அணுவா, பிளாஸ்மாவா, சிவப்பணுவா? இந்த நாலுத்துல எதுக்கு உட்கரு இல்லை? ஆப்ஷன் கரெக்டா கெஸ் பண்ணுங்க. எதுக்கு? சிவப்பணுக்கு தான் உட்கரு இல்லை. ஸோ அவங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், தயவு செஞ்சு ரத்தம் டாபிக் பாத்துங்கன்ட்டு. ஏன்னா ரத்தத்துல நமக்கு எல்லாமே தொடர்ச்சியா கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஓகேவா? ரத்தம் டாபிக், எலும்பு டாபிக், நரம்பு மண்டலம் பாத்துங்க, கழிவு நீக்க மண்டலம் எல்லாமே கொஞ்சம் தெளிவா பாத்துங்க. டென்த் புக்கெல்லாம் சூப்பரா படிச்சிடுங்க, அதுலவே நமக்கு வந்துடும் கேள்வி. ஓகேவா? அடுத்தது, வேம்பிலிருந்து கிடைக்கும் பூச்சிக்கொல்லி எது? வேம்பிலிருந்து கிடைக்கும் பூச்சிக்கொல்லி எது? மானசைட், பைரித்திரின், அசாட்ரிக்டின், எரித்ரின். கரெக்டா கெஸ் பண்ணுங்க. வேம்பிலிருந்து கிடைக்கும் பூச்சிக்கொல்லி எது? எது? ஆப்ஷன் சி அசாட்ரிக்டின் என்பதுதான் சரியான விடை. ஓகேவா? அடுத்தது, நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சேர்ந்தது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் கேள்வியை என்ன பார்த்தோம் டெஸ்ட் ஒன்ல? நெல்லின் இரு சொற்பெயர் உரசி சட்டை என்பது எதனுடைய இரு சொற்பெயர்? இப்ப பாருங்க, நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சேர்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் கொஸ்டின் ஏரியான்னு நமக்கு கொஞ்சம் தெரியணும். எதெல்லாம் கொஸ்டின் ஏரியான்னு தெரிஞ்சு படிக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? இப்ப நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்தது பாருங்க, பேபேசி, போயேசி, மியூசேசி, ஆஸ்டர் ஆஸ்டரேசி ஆஸ்டரேசி. எது சரியான விடை? ஆப்ஷன் பி போயேசி என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முன்னாடி என்ன பண்ணோம்? தோட்டக்கலை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தோம், ஒலிரிகல்ச்சர். இப்ப என்ன கேட்டிருக்காங்க? மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. மீன் வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி நன்னீர் வளர்ப்பு, இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பாத்துங்க. அதெல்லாம் நம்ம கொஸ்டின் ஏரியா. ஓகேவா? இப்ப இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option sericulture, vermiculture, apiculture, aquaculture. எது சரியான விடை?
ஆப்ஷன் பி வெர்மிகல்ச்சர் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது யாக் என்பது ஒரு வகை எருமையா, மானா, மீனா, பறவையா? ஆப்ஷன் சரியான ஆப்ஷன் கெஸ் பண்ணுங்க. எது? எருமை. யாக் என்பது ஒரு எருமை வகை. ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னா இயற்பியல் முடிச்சு கொடுத்துட்டேன், வேதியியல் முடிச்சு கொடுத்துட்டேன், உயிரியல் முடிச்சு கொடுத்துட்டேன். சோ கிட்டத்தட்ட உங்களுக்கு மொத்தம் அதுல ஒரு எழுபது, ஒரு நூத்தி இருபது, இதுல ஒரு அறுபத்தி நாலு, உங்களுக்கு ஒரு நூத்தி எண்பது கொஸ்டின் நான் உங்களுக்கு பக்காவா முடிச்சு கொடுத்துட்டேன் இது வரலும். ஓகேவா? இப்ப அடுத்தது உங்களுக்கு ரிமைனிங் பார்ட்ஸ் எல்லாமே அடுத்தது தமிழ் உங்களுக்கு வரும். தமிழ்ல இது வரலும் கேட்கப்பட்ட வினாக்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோஸா உங்களுக்கு லைனா வரும். ஸோ எனவே மறக்காம இந்த நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான். ஏன்னா நீங்க வந்து கொஞ்சம் மார்க் பூஸ்டப் பண்ணுன்றதுக்காக தான் இவ்வளவு மெனக்கெடுத்து இதெல்லாம் தனியா பிரிச்சு எடுத்து டைப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? அதனால நல்லா படிங்க, கண்டிப்பா நம்ம வெற்றி பெறலாம். மறக்காம நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.